நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அறிவியல், ஜோதிடம், ஆன்மீகம் என்கிற தொடரில் அடுத்த பகுதி இது பூமிக்கு உயிர்கள் வந்த கதை. இது ஒரு நீண்ட மிகப்பெரிய அத்தியாயம். பல பகுதிகளாக தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி. உயிரினங்கள் பூமிக்கு எப்படி வந்தது என்பதில் விஞ்ஞானிகளுக்கு ஒரு கருத்து உண்டு. பொதுவாக ஆன்மீகம் ஒரு கருத்தை சொல்கிறது. ஆனால் நாட்டு மக்களிடையே ஒரு பெரிய கேள்வி உண்டு. கோழி முதலில் வந்ததா, முட்டை முதலில் வந்ததா? கோழி இல்லாமல் முட்டை எப்படி வந்தது? முட்டை இல்லாமல் கோழி எப்படி வந்தது என்று ஒரு சாதாரண கேள்வி ஒன்று வரும். அதே போல் மரம் முந்தியா, விதை முந்தி வந்ததா? மரம் இல்லாமல் விதை எப்படி வந்தது? விதை இல்லாமல் மரம் எப்படி வந்தது? எல்லாம் நம் கண்ணுக்கு முன்னே தான் வருகின்றன. யாரும் எதையும் மறைத்து ஒளித்து விளையாடவில்லை. கண்ணுக்கு முன்னே பார்க்கிறோம். இயற்கை பலவித ஆயுளோடு பலவித உயிரினங்களை படைக்கிறது. அந்த உயிரினங்கள் பல தலைமுறைகள் வாழ்வதை வளர்வதை நாம் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில்தான் இந்த அறிவியல் இங்கே விளக்கப்படுகிறது. அதாவது உயிரினங்கள் பூமிக்கு எப்படி வந்தன என்பதை விரிவாக பார்க்கும் முன் நான் இதுவரை உங்களோடு பல தொடர் உரைகள் பண்ணியிருக்கிறேன். இந்த உரைகளில் கிட்டத்தட்ட ஒரே விதமான கருத்தை தான் சொல்லி கொண்டு வந்திருக்கிறேன். வேறு வேறு விஷயங்களாக இருக்கலாம், ஆனால் உள்பொருள் ஒன்று தான் ஒன்று தான்.
அதாவது புவி மைய ஈர்ப்பு விசை என்று ஒரு விசையும், வெளி ஈர்ப்பு விசை என்று இன்னொரு விசையும் இந்த பூமியின் மீது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது புவி ஈர்ப்பு விசை என்று சாதாரணமாக படிக்கிறோம், இது எல்லோரும் சர்வசாதாரணமாக தெரிந்த ஒரு விஷயம். வெளியீர்ப்பு விசை என்று ஒன்று இருக்கிறது. வெளியீர்ப்பு விசை என்பது புவியீர்ப்பு விசையைப் போல எல்லா இடங்களிலும் சமமானதாக இல்லை. அதாவது புவியீர்ப்பு விசை கூட மையத்துக்கு செல்ல செல்ல அதிகரிக்கவும் மேலே செல்ல செல்ல குறைவாகவும் இருக்கும் என்கிறோம். அந்த மேலே செல்ல செல்ல புவியீர்ப்பு விசை குறைகிறது என்பதற்கே இந்த வெளியீர்ப்பு விசை தான் மூல காரணம். இந்த வெளியீர்ப்பு விசை என்பது நம் சூரிய மண்டலத்தை சுற்றி வரும் பாதையில், பூமி சூரிய மண்டலத்தை சுற்றி வரும் பாதையில் ஒரு பகுதியில் மிக மிக அதிகமான வெளியீர்ப்பு விசை மையம் உள்ளது. ஏறக்குறைய பூமி, அதாவது சூரிய மண்டலத்தின் ஆற்றலை போல லட்சம் மடங்குகளுக்கு மேல் அதிக ஆற்றல் மிக்க ஒரு ஆற்றல் மையம் நமது சூரிய மண்டலத்தை சுற்றி வரும் பாதையில் உள்ளது. இந்த பாதை, அதாவது இந்த ஆற்றல் மையம் ஏறக்குறைய நமது முன்னோர்களால் சக்தி என்று சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. அதுதான் தெய்வ சக்தி என்று கிட்டத்தட்ட நம் முன்னோர்கள் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள், கண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த ஆற்றல் மையம் பூமியை, அதாவது சம மட்டத்தில் இருக்கின்ற பூமியை மேலே பிடித்து இழுத்து தூக்குகிறது. அப்படி தூக்கியதில்தான் மலைகள் வந்தன, குன்றுகள் வந்தன, மேடுகள் வந்தன என்றெல்லாம் சொன்னோம். அதே போல புவி மைய ஈர்ப்பு விசை பூமியை கீழ்நோக்கி இழுத்தது. அப்படி பூமியின் மேல் மட்டம் உள்ளே வாங்கி கொண்டது என்பதுதான் கடல்.
ஆனால் இதையெல்லாம் பூமி உடைந்து போயிருக்க வேண்டும், பூமியினுடைய இவ்வளவு பெரும்பகுதி பள்ளம் என்பது பூமி ஒருபால் உடை உடைந்து போயிருக்க வேண்டும், அல்லது வேற்று கிரகங்கள் விழுந்து பள்ளமாகி இருக்க வேண்டும் என்றெல்லாம் விபரீத கற்பனைகள் உண்டு. இந்த கற்பனைகளாலெல்லாம் இயற்கை பேரிடர் போன்ற எதற்கும் விடை சொல்ல முடியாது. இந்த புவி மைய ஈர்ப்பு விசை கீழே இழுப்பது போல வெளியீர்ப்பு விசை மேலே இழுக்கிறது என்பது ஒரு முக்கியமான குறிப்பு. அதாவது உலக மக்கள் மனதில் பதிந்து வைத்து கொள்ள வேண்டிய மிக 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 முக்கிய குறிப்பு. இது ஏதோ விளையாட்டுத்தனமாகவோ ஒரு அழகுக்காகவோ இல்லை சொல்லப்படுவது இல்லை. இது மிக மிக முக்கியமான அறிவியல். இந்த ஆற்றல் மையம்தான் சுனாமி போன்ற பெரிய கடல் பரப்பில் அளவற்ற கடல் நீரை மேலே இழுத்து கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தது, புயலை உருவாக்குகிறது, பெரும் மழை இடி வெள்ளத்தை உருவாக்குகிறது என்று நாம் ஒரு குறிப்பு கொடுத்து வருகிறோம். இவைகள் எல்லாமே ஏதோ ஒரு கற்பனையோ கதைகளோ இல்லை, அசைக்க முடியாத மாற்ற முடியாத அறிவியல் உண்மைகள். அது அந்த ஆற்றல் மையத்தில் தனிப்பட, அதாவது இயற்கையாக அந்த ஆற்றல் மையம் மட்டும் பூமியை சுற்றி வரும்பொழுது பெரிய அளவில் மாற்றங்கள் இருப்பதில்லை. அந்த இடங்களில் வலிமையான கோள்கள் சூரியன், சனி, குரு, ராகு, கேது போன்ற ஆற்றல் மிக்க மிக அதிக வலிமையான கோள்கள் சென்றுவிட்டால் அப்பொழுது ஒரு ஈர்ப்பு விசை ஏற்படும். அந்த வெளியீர்ப்பு விசை என்பது மிக பெரியது. இந்த வெளியீர்ப்பு விசை யாருக்கெல்லாம் நன்மையாக அமைகிறதோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில் தரம் உயர்ந்து விடுகிறார்கள். அந்த கிரகங்களுடைய அனுகூலம் இல்லாதவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறார்கள். இது கண்கூடாக நிரூபிக்கக்கூடிய ஒரு எளிய ஜோதிடம். ஆனால் கண்ணுக்கு முன்னே இருக்கின்ற இந்த காட்சிகளை எல்லாம் விட்டுவிட்டு, நீ பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்து விட்டாய், நீ பூர்வ ஜென்மத்தில் பாவம் செய்து விட்டாய் என்று ஒரு ஏதோ பழைய பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு பழக்கம் இன்னமும் இருக்கிறது. இருப்பதை கண்ணுக்கு முன்னே இருப்பதையெல்லாம் கைவிட்டு விட்டு எங்கோ தெரியாத ஒரு பொய்யை மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது இந்த வெளியீர்ப்பு விசை என்பது எல்லோருக்கும் எல்லோ நேரங்களிலும் கிடைத்து விடுவதில்லை. கிட்டத்தட்ட அந்த ஆற்றலை நம் முன்னோர்கள் அருள் என்ற வார்த்தையாலும் கையாண்டிருக்கிறார்கள். அந்த அருள் என்பது மலை உச்சிகளுக்கு போனால் கொஞ்சம் அதிகம் கிடைக்கிறது என்கிற அடிப்படையில் தான் கோவில்களை எல்லாம் கிட்டத்தட்ட அந்த மலை உச்சிகளில் அமைத்தார்கள். இந்த உண்மைகளை நன்கு கவனித்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு இயற்கை சக்திகள், அதாவது மலைகள் உருவானது போன்ற எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஒரு தெய்வ சக்தியை நினைத்து வைத்தார்கள். அதாவது கடலை கடல் தரைமட்டத்தை கடலாக பூமிக்கு அடியிலே கொண்டு சென்றது ஒரு அசுரன் கொண்டு சென்றான் என்று சொல்லி அந்த அசுரனை அழிக்க வராக அவதாரம் எடுத்து சென்று அழித்து பூமியை மீட்டு கொண்டு வந்தார்கள் என்றெல்லாம் நம்மிடத்திலே ஒரு கதை உண்டு. வராக அவதாரம் என்பதை நாம் இந்த உயிரினங்கள் பகுதியில் பார்ப்போம். இங்கே கடலுக்கடியே சென்று எந்த அசுரனையும் கொல்லவில்லை, எந்த கடலையும் மேலே கொண்டு வரவில்லை. அந்த கடல் இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது. எனவே ஒன்றை மட்டும் நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், நம் கதைகள் அத்தனைக்கு பின்னாலும் ஒரு அசுர சக்தி என்று ஒன்று உண்டு. இந்த அசுர சக்தி என்பதை சொல்லியே நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய கஷ்டங்களுக்கு கதை சொல்லுகிறார்கள். ஆனால் எந்த அசுர சக்தியையும் உலகத்தில் எந்த தெய்வ சக்தியும் இதுவரை அழித்ததே இல்லை, அப்படி அழிக்கப்படவும் இல்லை என்பது மட்டும்தான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களை நீங்களே புரிந்து கொள்ளலாம். உங்களை வேறு யாரும் ஏமாற்ற முடியாது, அவசியமும் இல்லை. அதாவது பாவம் புண்ணியம் என்கிற பெயரால் எந்த தீங்கும் செய்ய வேண்டியதில்லை. எந்த பரிகாரத்தினாலும் அந்த வெளியீர்ப்பு விசையை நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது. அது இயற்கையாக கிடைக்க வேண்டும். இந்த உயிரினங்கள் பற்றி பேச ஆரம்பித்து நாம் ஏன் மைய ஈர்ப்பு விசை வெளியீர்ப்பு விசை என்று பேசத் தொடங்கிவிட்டோம் என்றால், இந்த இரண்டு சக்திகளின் செயல்பாட்டில்தான் உயிரினங்களின் ஒரு வளர்ச்சி இருக்கிறது. இவற்றை நன்கு புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு நாம் அறிவியலுக்குள் போகலாம்.
சாதாரணமாக அருகம்புல் என்று பார்க்கிறோம். அருகம்புல்லில் ஓலைகள் ரொம்ப சின்னதாகவும் நீளமாகவும் இருக்கும். அதே போல் புல்லினங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓலைகள் நீண்டு கொண்டே போகும். கம்பு, கேழ்வரகு, கோதுமை, சோளம், கரும்பு என்றெல்லாம் போக போக இந்த சோலைகளின் நீளமும் அகலமும் தடிமனும் அதிகமாகிக் கொண்டே செல்லும். ஒரு கரும்பினுடைய சோலையெல்லாம் எடுத்து பாருங்கள், எவ்வளவு நீளம் இருக்கும் என்று. அந்த அளவுக்கு நீளமான சோலைகள் வருகின்ற வழியில் மூங்கில் என்கிற புல் இனம், மூங்கில் மரம். மூங்கில் மரத்தில் இலைகள் வந்து சின்ன அளவில் சின்னதாக இருக்கிறது. இந்த மூங்கில் ஏன் இலை சின்னதாக இருக்கிறது? இந்த ஒரு அடிப்படையை அறிவியல் பூர்வமாக நம் கண்ணுக்கு முன்னே உள்ள ஒரு அறிவியலை நாம் தெரிந்து கொண்டு விட்டால் உயிரினங்கள் எப்படி வந்தது என்பது சர்வசாதாரணமாக எல்லோருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில், அதாவது பரிணாம வளர்ச்சி என்று ஒரு வார்த்தையினால் எல்லாத்தையும் நம்மை கட்டிவிட்டார்கள். பரிணாம வளர்ச்சி என்றால் ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறியது, அப்படியே தொடர் வளர்ச்சி என்கிற அடிப்படையில் வரும். எந்த இடத்திலும் ஒரு கம்பு தானாக கரும்பாக மாறிவிடவில்லை, கரும்பு மூங்கிலாக மாறிவிடவில்லை. கரும்பு கரும்பாக தான் இருக்கிறது, மூங்கில் மூங்கிலாக தான் பிறக்கிறது, மூங்கிலாக தான் வளர்கிறது, மூங்கிலாகத்தான் மடிகிறது. எப்போது கரும்பு மூங்கிலாகும்? ஆக அப்படியெல்லாம் அறிவியல் ரீதியாக வாய்ப்பே இல்லை. ஒரு இனம் அந்த இனத்தோடு தோன்றி அதன் வாழ்க்கையை முடித்து கொள்கிறது. எனவே தான் மரம் முந்தியா விதை முந்தியா என்கிற கேள்வி இங்கே எழுகிறது. ஒரு விதை அந்த தாவரத்தில் இருந்து தான் கிடைக்கும். அந்த தாவரம்தான் அந்த விதையை மீண்டும் கொடுக்கும். ஆக இந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி எந்த அடிப்படையில் நடக்கிறது என்கிற பொழுது இந்த மாற்றங்களை நம் இந்த எல்லைக்குள் கொண்டு வந்தது வெளியீர்ப்பு விசையும் புவி மைய ஈர்ப்பு விசையும் தான். இதை இப்படியெல்லாம் சொல்லுவதை விட எளிமையாக முருகர் சூரசம்காரம் என்கிற பெயரில் ஒரு சக்தியை, அசுரனை தன்னுடைய சக்தி வேலால் இரண்டு கூறாக பிளந்தார் என்று வரும். அதாவது ஒரு ஆற்றல் மிக்க ஒரு அசுரனை இரண்டு கூறாக பிளந்தார். அந்த இரண்டு கூறுகள் இரண்டு விதமாக மாறிவிட்டன என்று. இந்த உயிரினங்கள் வளர்ச்சியில் ஒரு ஒற்றை அணு, அந்த அணுக்கள் எவ்வாறு உருவாகின என்பதை டிஎன்ஏ என்கிற அடிப்படையில் விஞ்ஞானிகள் விளக்கம் கொடுத்து விட்டுகிறார்கள். ஒரு அணுக்கு வள வளர ஆரம்பித்தால் அது வளர்ந்து கொண்டே போய் ஒரு உருவத்தை எடுக்கிறது. அந்த அணுக்களில் ஒற்றை அணு உயிரினம் முதல் பல அணுக்கள் செல்கள் கொண்ட உயிரினங்கள் வரை நம்முடைய உலகத்தில் உள்ளன. அந்த ஒவ்வொரு உயிரினத்தையும் ஒரு கருவாக அந்த இயற்கை தயார் செய்திருக்கிறது. அப்படி உருவான ஒரு கருவை, ஒரு உயிர் உயிரணுவை இரண்டு கூறாக பிளந்தது. அதாவது மிகப்பெரிய மலையை அல்ல, கண்ணுக்கே தெரியாத ஒரு அணுவை இரு கூறாக பிளந்தது. அந்த இரு கூறுகளில் ஒரு கூறு சின்னதாக மாறும், மற்றொரு கூறு பெரியதாகும். இந்த இரண்டு கூறுகளாக இழுப்பது ஒன்று புவி மைய ஈர்ப்பு விசை என்கிற மைய ஈர்ப்பு விசை, அதாவது பெரிய உருவத்தை சின்னதாக்கிவிடும். இந்த வெளியீர்ப்பு விசை என்பது மையத்திலிருந்து வெளியே இழுத்து அதை பெரிதாக்கிவிடும். அதாவது ஒன்று சின்ன, அதாவது பெரிய உருவத்தை சின்னதாக ஆக்கிவிடும், இன்னொன்று சின்ன உருவத்தை பெரியதாக்கிவிடும். இந்த அடிப்படையில்தான் சின்ன எலுமிச்சம்பழம் பெரிய சாத்துக்குடி பழமாக விரிவடைகிறது என்கிற அடிப்படையிலெல்லாம் அதனுடைய ஆற்றல் இருக்கும் என்பதை பார்த்தோம். இந்த வகையில் அந்த இரண்டு கூறாக பிளக்கப்பட்டது என்பதை பல தாவரங்கள், பல உயிரினங்கள் என்று இரண்டு கூறுகளாக பிளந்து சூரசம்ஹாரம் செய்தார் என்று பரிணாம வளர்ச்சியினுடைய தத்துவத்தை ஒரு கதையில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அறிவியலை விட்டுவிட்டு நாம் அழகாக கதையை மட்டும் வைத்து கொண்டோம். அது நம்முடைய பழக்கமாகி விட்டது. அதாவது நம்முடைய கதைகள் அத்தனைக்கு பின்னாலும் ஒரு அறிவியல் இருக்கிறது என்று யாராவது சிந்திக்க தொடங்கிவிட்டால் அதன் பிறகு நீங்கள் கடவுளையும் தெரிந்து கொள்ளலாம், அதாவது உலக வாழ்க்கையையும் தெரிந்து கொள்ளலாம், உங்களையும் தெரிந்து கொள்ளலாம். மற்ற அனைத்தும் சாத்தியமாகும். இந்த பகுதி கொஞ்சம் நீண்ட விரிவான பகுதி. இதை பல பகுதிகளாக தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். அறிவியல் ஜோதிட நிலையம், திருமழிசை, ஜோதிட குரு சு செம்பையா. நன்றி.